தமிழ்நாட்டிலே இருந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, காவல்துறையுடைய அராஜகம், ரவுடிகளுடைய அட்டகாசம் இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு தெரியாது. திருப்பத்தூர் பகுதியிலே PV Bhaktavatsalam என்ற என்னுடைய உறவினர் ஒருவர் வழக்கறிஞராக இருந்தார். அவரிடம் எங்களுடைய கிராமத்தில் நடந்த ஒரு கொடுமை குறித்து நான் சட்ட ஆலோசனை கேட்பதற்காகவும் உதவி செய்யுங்கள் என்று கேட்பதற்காகவும் நான் திருப்பத்தூருக்கு அவர் வீட்டுக்கு போனேன். அவர் ஒரு கத்தியை எடுத்து கொடுத்து, நீ அவர்களை வெட்டிவிட்டு வந்து விடு என்று சொன்னார். எனக்கு மிகவும் குழப்பமாகிவிட்டது. பொதுவாக கிராமத்திலே தான் இது போல அடிதடி வெட்டுக்குத்து இறங்குவார்கள். இவ்வளவு படித்த ஒரு வழக்கறிஞர் இப்படி சொல்லுகிறாரே என்று நானும் என்னுடன் வந்த கிராம முக்கியஸ்தர்கள் 2 பேரும் மிக மௌனமாக இருந்து அவரை கவனித்தோம். அவர் மிகப்பெரிய வகுப்பை எடுத்து விட்டார், எங்களுக்கு அரசியல் வகுப்பை எடுத்து விட்டார். அந்த நேரத்திலே கோயம்புத்தூரிலே பாசிச எதிர்ப்பு தேசிய மாநாடு என்ற ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிலே ஒரு பார்வையாளனாக நான் போனேன். இந்த நாடு எங்கதான் இருக்கிறது, இந்த நாட்டிலே என்னதான் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பதை இந்த சம்பவங்கள் எல்லாம் எனக்கு உணர்த்தியது. பிறகு அந்த வழக்கை நம்முடைய வழக்கறிஞர் PV Ananthakrishnan அவர்களும் மணிமொழி அவர்களும் முடித்து கொடுத்தார்கள் என்பது சொல்லிதான் தீர வேண்டும். அப்பேற்பட்ட சூழலிலே நான் என்னை ஒரு பிரச்சாரகனாக மக்கள் மத்தியிலே இந்த செய்தியை யாரிடம் சொல்ல வேண்டும் என்று நான் தேடிக்கொண்டு வந்த பொழுது இந்த இடத்திலே ஒரு பழைய வீட்டிலே ரேடியோ ரிப்பேர் செய்து கொண்டிருந்தார் பிரதாபன் அவர்கள். எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல அவரை போல வாணியம்பாடியிலே ஒரு கபடி பிளேயரை யாருமே பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மாவீரர் அவர்தான். நான் ஏற்கனவே அறிமுகம் என்ற வகையிலே நான் வந்து உங்க கூட கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொன்ன பொழுது அநேகமாக மணி 3 இருக்கும். நாங்கள் எங்கள் பேச்சை தொடர்ந்து பேசிய போது அவருடைய அம்மா வேலையில் இருந்து வந்தார்கள், பெங்களூர் ரத்தனம்மாள். அவங்களுக்கு என்னை இவர் அறிமுகம் பண்ணாரு. தோழர் வந்து இந்த மாதிரி மக்கள் உரிமை கழகத்திலிருந்து வந்திருக்கிறாருமா அப்படின்னு உடனே அவங்க 2 கையில எனக்கு வணக்கம் பண்ணிட்டு, அப்ப பின்னாடி பெரிய இடம் இருந்தது, அவங்க சமையல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சமையல் செய்யறேன், நீங்க பேசி முடிங்க என்று. அந்த ஒரே நாளில் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார், புரட்சிகர இயக்கத்திலே இணைந்து செயல்படுவது என்று, மார்க்சிய லெனினிய இயக்கத்திலே இணைந்து செயல்படுவது என்ற முடிவுக்கு அவர் வந்து, நாங்கள் அன்று இரவு சாப்பிடும் பொழுது இரவு 9:30 மணி, சரியான வெயில், மே மாதம், மாலையில் இங்கே அவ்வளோ புழுக்கம் இல்லை, காற்றோட்டமாக இருந்தது. அப்புறம் பேசி முடிச்ச பிறகு நேரடியாக அவர் நான் வரேன் தோழர் என்று அன்றைக்கு ஆரம்பித்தார்.
இடையிலே நான் தான் இந்த நாட்டிலே புரட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதிலே கொஞ்சம் மாற்று கருத்து கொண்டவனாய் 90களிலே இருந்து அவரிடம் விலகிச் செல்ல ஆரம்பித்து நான் என்னை ஒரு அம்பேத்கரியவாதியாக, ஒரு புத்திஸ்டாக நான் மாற வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்டதை நான் புரிந்து கொண்டேன், நான் உணர்ந்து கொண்டேன். அவருக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. நான் எங்கேயோ இருந்தேன், என்னை கொண்டு வந்து நடுத்தெருவில் விட்டது நீங்க தானே என்று கேட்டார். நான் மௌனமாக நின்றேன். என்னுடைய பார்வைக்கு இது சரியாக படுகிறது என்று நான் அவரிடம் சொன்னேன். என்றாலும் எங்களுக்கு இடையிலான நட்பு அது கடந்த 40 ஆண்டு காலமாக ஒரு தரக்குறைவான ஒரு வார்த்தையோ அல்லது தவறான ஒரு அணுகுமுறையோ அவரிடம் பார்க்க முடியாத ஒரு மரியாதை என்று சொன்னால் தோழர் பிரதாபன் அவர்களிடம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். முரடன் என்றால் சாதாரணமான முரடன் இல்லை. அவருடைய இன்னொரு முகத்தை யாரும் பார்த்தவர்கள் இளைஞர்களுக்கு தெரியாது, நாங்கள் எல்லாம் பார்த்தவர்கள். அப்பேற்பட்ட ஒரு துணிச்சல்காரர்கள். நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வாணியம்பாடி, ஆம்பூர், திருப்பத்தூர், குடியாத்தம் இந்த காவல் நிலையங்கள் எல்லாம் அடி வாங்கியிருக்கிறோம். கிளை சிறையில் இருந்தோம், மத்திய சிறையில் இருந்தோம். அப்படி என்னதான் தவறு செய்தோம் என்றால் தவறு செய்யாதவர்களை பிடித்து கொண்டு போய் அடிப்பது என்பது காவல்துறையுடைய வேலையாக இருந்ததா அன்றைக்கு. இன்றைக்கு கொஞ்சம் குறைந்திருப்பதை போல தோன்றுகிறது. இங்கு மனித உரிமை ஆணையம் என்ற ஒன்றே இல்லை அன்றைக்கு. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மனித உரிமை ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. எனக்கு தெரிந்து 1980களின் பிற்பகுதியில கூட ஒரு முழக்கம் என்ன போடும் என்றால் இந்தியாவிலே மனித உரிமை ஆணையம் அமைக்க வேண்டும் என்றெல்லாம் கூட கேட்ட நினைவுகள் எனக்கு பசுமையாக இருக்கிறது. பேச வேண்டும் என்றால் மொழி அறிஞர் பெருஞ்சித்திரனார் அவர்களை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன், பலமுறை பேசியிருக்கிறேன் அவரோடு. அவர் சொல்லுவார், நான் பேசுவதென்றால் ஒரு 3 மணி நேரம் எனக்கு ஒதுக்கி கொடுங்களேன் என்று கேட்பார். அப்படி நான் அவர் முதல் முதல் சொல்லும் பொழுது மிக ஆச்சரியமா பார்த்தேன், இவர் என்ன 3 மணி நேரம் பேச போகிறார் என்று. பிறகுதான் தெரிந்தது, பேச வேண்டும் என்று சொன்னால் ஒத்த கருத்து அடுத்த கட்டத்திற்கு சமுதாயத்தை வழி நகர்த்தி செல்ல குறைந்தபட்சம் ஒரு 3 மணி நேரம் பேச வேண்டும் போல எனக்கு கூட புரிகிறது இப்பொழுது. இறுதியாக நான் டாக்டர் ஞானசேகரன் அவர்களை சந்தித்து, நாம் எப்படியாவது தோழர் பிரதாபன் அவர்களை காப்பாற்றியே தீர வேண்டும், நீங்க இவ்வளவு பெரிய ஒரு மருத்துவ மேதை இந்த வாணியம்பாடியில் இருக்கிறீர்கள், நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ எனக்கு தெரியாது, அவரை நீங்கள் மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் அந்த துறையிலேயே அவருடைய உறவினர் ஒருவர் HOD-யாக இருக்கின்ற காரணத்தினாலே நான் ஒரு கடிதம் கொடுக்கிறேன், அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் நேரடியாக அவரை பாருங்கள் என்று சொன்னார். அந்த கடிதத்தை எழுதும்போது நான் என்ன எழுத வேண்டும் என்று என்னை கேட்டார். Is a pioneer, is a activist, Is a leader என்ற வார்த்தைகளை நான் போட சொன்னேன். அவர் அப்படியே 3 வார்த்தைகளை போட்டார். அப்படியே போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பிலே அந்த டாக்டருக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து நீங்கள் இவரை அழைத்து கொண்டு போகலாம் என்று சொன்னார். நான் அந்த மருத்துவரை பொறுத்து சந்தித்த போது, பொதுவாக மருத்துவமனையிலே மக்களை கொஞ்சம் மிக ஒரு சரியான ஒரு உபசரிப்பு இருக்காது, அல்லது ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி என்ற பொருள் உண்டு. அந்த ஹாஸ்பிட்டாலிட்டியை ஹாஸ்பிட்டலிலே பார்க்க முடியாது. ஆனால் நான் அன்றைக்கு பார்த்தேன். உக்காருங்க ஐயா, உக்காருங்க. அப்படிங்களா, இவர் எப்படியானா காப்பாத்தியே தீரணுங்க. காப்பாத்திரலாம் ஐயா, நீங்க உக்காருங்க என்று சொல்லி அந்த கடிதத்தை 2-3 முறை அவர் படித்து பார்த்தார். இப்பேற்பட்ட ஒரு முக்கியமான நபரா, பார்த்தால் மிக எளிமையாக இருக்கிறாரே என்று சொன்னார். டாக்டர், நீங்க எப்படியாவது அவரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இறுதியாக சென்னையிலே நான் என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டேன். தொடர்ந்து அங்கு சிகிச்சை எடுக்க முடியாத சூழல் அவருக்கும் வந்து விட்டது. அவருடன் தங்கியிருந்து அவரை பராமரிக்கக்கூடிய சூழல் எனக்கும் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் சிகிச்சை பாதியிலே நின்று போனது. நான் கடைசியாக வந்து பேசிய போது கூட அவர் அதை தான் சொல்லி வருத்தப்பட்டார். நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணீங்க, என்னால தொடர முடியல தோழர் என்று சொன்னார். இருட்டு இருங்க, இன்னொரு முறை கூட உங்களை அழைத்து கொண்டு போகிறேன் என்று கூட சொன்னேன். இதையெல்லாம் ஏன் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், இறந்து போனவர் சாதாரண மனிதர் இல்லை, ஒரு தலைவர், ஒரு மிகப்பெரிய சமுதாய முன்னோடி. அவருக்கு பொது வாழ்க்கையிலே கூச்சம் என்பதோ தயக்கம் என்பதோ என்றைக்குமே பார்த்ததில்லை. வாணியம்பாடியிலே மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாம் கூட தொட பயந்த அல்லது தயங்கிய அந்த பிரச்சனைகளை நாங்கள் கையில் எடுத்து நின்ற பொழுது ஒரு வீரனை போல உடன் நிற்பார். நான் இருக்கிறேன் தோழர், நீங்க ஆரம்பிங்க என்று சொல்லுவார். அப்படி ஒரு தைரியம், அப்படி ஒரு வீரன், மாவீரனை இந்த வாணியம்பாடி இழந்து விட்டது. நம்முடைய தலைமை தாங்குகின்ற கோபி அவர்கள் கூட சொன்னார், இதற்கு மேல் அப்படி நாம் யாரை பார்க்க போகிறோம், யார் வரப்போகிறார்கள் என்று. இது மார்க்சிய மெய்யியலுக்கு தகவல் எதிரான தகவல். லட்சோப லட்சம் மக்கள் வரத்தான் போகிறார்கள், லட்சோப லட்சம் இளைஞர்கள் கிளம்பத்தான் போகிறார்கள். சமூக அநியாயங்கள், சமூக அடக்குமுறைகள் ஒரு தீர்வுக்கு வரத்தான் போகிறது, வந்துதான் ஆக வேண்டும். அதுதான் இயற்கையினுடைய நியதி. நம்முடைய தோழர் பிரதாபன் அவர்களை அவர் உழைத்தார். எவ்வளவு காலம் உழைக்க முடியும் அவரால்?
என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் அவருக்கு ஏறத்தாழ ஒரு 70 வயது இருக்கும். அவ்வளவுதான் அவரால் முடியும். அதுக்கு மேல நம்ம தான் செய்யணும், அடுத்த தலைமுறை செய்ய வேண்டும். அவருக்கு ஓய்வு கொடுத்திருக்க வேண்டும். நாம் கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க தோழர் என்று ஒரு ஒரு வீட்டில் அவரை அழைத்து கொண்டு போய் ஒரு 4 நாள் 5 நாட்கள் அவரை நாம் உபசரித்து இருக்க வேண்டும். ஆனால் எந்த வீட்டில் அப்படி ஒத்துக்கொண்டார்கள்? யாரு நம்ம அழைத்து கொண்டு போனோம்? அவரை வந்து சந்தித்தவர்கள் எத்தனை பேர்? இதையெல்லாம் கூட நாம் கூடுதலாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சமூக மாற்றம் என்பது நம்மிடமிருந்து, நம் மட்டத்தில் இருந்துதான் நிகழ வேண்டுமே தவிர வேறு ஒருவரிடம் இருந்து பிறகுதான் அது உருவாகும் என்பதை கூட இந்த நேரத்திலே நான் இங்கு தன்னடக்கத்துடன் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த நேரத்திலே அவருடன் பணியாற்றியவர்கள் அல்லது அவருடைய பணிக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கி இவ்வளவு மரியாதையாக அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தி அவருடைய இறுதி நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருத்தமான ஒரு செயல்பாடு இது. எனவே இந்த நேரத்திலே எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக ஒத்துழைப்பு நல்கிய இந்த பகுதியினுடைய பெரியவர்கள், தாய்மார்கள், வாலிப இளைஞர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய தோழர்கள் உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக வாணியம்பாடி பகுதியிலே அவருக்கு இரங்கல் செய்தி வெளியிட்டு பல்வேறு இயக்கங்கள் துண்டறிக்கை போட்டிருக்கிறது, விளம்பர பதாகைகள் அமைத்திருக்கிறது. அவருடைய இந்த துயர செய்தி இன்றைக்கு திருப்பத்தூர் மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் போய் சேர்ந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, அவரை பிரிந்து வாடும் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும், அடுத்த கட்ட பணிகளுக்கு தயாராவதற்கு இது ஒரு பயிற்சி மூலமாக தான் அமைய வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய இரங்கல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமோ புத்தாயா. ஜெய் பீம்.